அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
யமனை சம்ஹாரம் செய்ததை விழாவாக கொண்டாடும் கோயில். முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் திருமணம் நடைபெறும் ஒரே ஆலயம் எது? கால சம்ஹார விழா பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சிவபெருமான் யாருக்காக யமனை சம்ஹாரம் செய்தார் தெரியுமா? யமதர்மன் மீண்டும் உயிர் பெற்றாரா? நடந்தது என்ன? ஆச்சரியமூட்டும் இது போன்ற கேள்விகளுக்கு விரிவாக பதிலை எடுத்துச் சொல்கிறது அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள். வாருங்கள், அற்புதம் காண்போம். திருக்கடையூர் இந்த பெயர் பக்தர்கள் பலரும் அறிந்த பெயர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் அமைந்துள்ள இவ்வூரில் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக அமைந்துள்ள தலம் அருள்மிகு அபிராமி அம்பாள் உடனமர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில். ஆயுளை நீட்டித்து தரும் ஸ்தலம்தானே என்று உங்கள் மனம் சொல்வது சரிதான். பராசக்திக்குரிய சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலமாகவும் அமைந்திருப்பது இந்த ஆலயத்தின் சிறப்பு. இந்த கோயிலில் கால சம்ஹார விழா தனி உற்சவமாகவே கொண்டாடப்படுகிறது. அப்படி என்ன சிறப்பு? ஏன் கொண்டாடுகிறார்கள்? அதில் என்ன நடக்கும் என இப்போது பார்ப்போம். புராண காலத்தில் சிவபெருமானின் பக்தரான மார்க்கண்டேயர் உயிரை பறிப்பதற்காக யமன் பாசக்கயிற்றை வீசிய போது மார்க்கண்டேயர் சிவலிங்கத்தை கட்டி அணைத்தார். அப்போது இறைவன் சிவபெருமான் கால சம்ஹார மூர்த்தியாக தோன்றி யமனை சம்ஹாரம் செய்ததாகவும், பின்னர் பூமாதேவியின் வேண்டுகோளுக்கு இணங்க யமனை சிவபெருமான் மீண்டும் உயிர்ப்பித்தார் என்றும் திருக்கடையூர் தல வரலாறு தெரிவிக்கிறது. மார்க்கண்டேயருக்கு என்றும் சிரஞ்சீவி, அதாவது நீண்ட ஆயுளுடன் வாழும் வரத்தை இறைவன் தந்ததால் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயிலில் ஆயுள் விருத்தி வேண்டி ஆயுஷ் ஹோமம் செய்யப்படுகிறது. அறுபது வயது முதல் வயதான தம்பதிகள் திருமணங்கள் செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டால் ஆயுள் விருத்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால் வருடத்தின் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் திருமணங்கள் நடைபெறும் ஒரே தலம் என்ற தனித்துவமும் மகிமையை கொண்டது.
இந்த ஆலயத்தின் வரலாற்றை விளக்கும் வகையில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் யமனை சம்ஹாரம் செய்யும் கால சம்ஹார விழா நடைபெறுவது வழக்கம். இதில் முக்கிய நிகழ்ச்சியான யமனை சிவபெருமான் சம்ஹாரம் செய்யும் நிகழ்வையொட்டி கால சம்ஹாரமூர்த்தி பாலாம்பிகையுடன் வீர நடன மண்டபத்திற்கு எழுந்தருளி வீர நடனம் புரிவதை நாம் தரிசிக்கலாம். இந்நிகழ்வு பிரம்மோற்சவத்தில் நடைபெறும். தொடர்ந்து மகா தீபாராதனை செய்யப்பட்டு பஞ்சமூர்த்திகளுடன் கால சம்ஹாரமூர்த்தி பாலாம்பிகையுடன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்.
ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆதீன மடாதிபதி, பக்தர்கள் என ஏராளமானவர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்வர். நாமும் அதை காணலாம். அதே போல தன் பக்தர் அபிராமி பட்டருக்காக அபிராமி அம்பாள் அமாவாசை நாளில் பௌர்ணமி நிலவை உதிக்கச் செய்து அற்புதம் நிகழ்த்தி காப்பாற்றிய திருத்தலமும் இதுவே. மேலும் அபிராமி பட்டர் தமிழில் சிறப்புக்குரிய பாடலான அந்தாதி, அதாவது முடிவு வார்த்தையே தொடக்க வார்த்தையாக பாடலில் அமைந்திருக்கும் விதமாக அம்பாளை நினைத்து நூறு அந்தாதி பாடல்கள் பாடிய மகிமைக்குரிய தலமும் இதுவே. இத்தல அம்பாளின் கருணை அளவில்லாதது.
ஐம்புலனும் உன்னை நம்பி இயங்குதம்மா, எங்கள் ஆறறிவு சமயத்திலே மயங்குதம்மா. அம்மன் தானே எங்களுக்கு உலகமம்மா, நீ ஆதரித்தால் துயரமெல்லாம் விலகுதம்மா. உன் அற்புதத்தை காட்ட மீண்டும் வாடியம்மா, உன் அற்புதத்தை காட்ட மீண்டும் வாடியம்மா. கற்பூரம் தான் உனக்கு எங்கள் கூலியம்மா.
நேயர்களே, அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் பக்தராக மார்க்கண்டேயரை காப்பாற்றுவதற்காக யமனை சம்ஹாரம் செய்ததையும் பூமாதேவியின் பிரார்த்தனைக்காக மீண்டும் யமனை உயிர்ப்பித்ததுமாகிய கால சம்ஹார விழா திருக்கடையூர் திருத்தலத்தில் நடைபெறுவதை பற்றி தெரிந்து கொண்டோம். காலபயம் நீங்க காலனை ஈசன் சம்ஹாரம் செய்த அமிர்தகடேஸ்வரரையும் அபிராமி அம்பாளையும் வணங்கி வழிபடுவோம்.
அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.